நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கூட்டமாக சுழலும் சொற்போர் என்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வினை நெறிப்படுத்தி சிறப்பு செய்ய வருகை தந்துள்ள வழக்குரைஞர், தமிழ்நாட்டு அரசின் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் ஆணையத்தின் உறுப்பினர் ஐயா குமாரதேவன் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்ற வருகை தந்துள்ள கழகத்தின் காளைகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவதற்கு நிறைய பேர் உள்ளார்கள். அதனால் ஒரு மாற்றாக எந்த தலைப்பிலும் நான் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதால் ஒரு பாடலை மட்டும் பாடி தந்தை பெரியாருக்கு காணிக்காய்க்கிறேன். செல்வ குடி பிறந்து சீர்கோடி பெற்றிருந்தோ உள்ள பதவியெல்லாம் ஓடி வந்து காத்திருந்தோம். கொல்லும் ஜாதி முறை போலோச்சியால கண்டு எல்லாம் திறந்து விட்டு போராட வந்தவராம். பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா, பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா, பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா. முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா, எம்மை எள்ளி நகைத்திரித்து தந்தி இருத்தி வைத்தார் தொல்லை வழக்கொடித்தவா, பெரியார் பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா. கிட்டா புதையல் அல்லவா அவர்கள் பட்டால் வீதியும் அல்லவா, கொட்டும் மழை நனைந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடை பயின்றவா, நலம் கெட்டே உடல் தளர்ந்து சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சிறை புகுந்தவா, பெரியார் கிட்டா புதையல் அல்லவா அவர்கள் பட்டால் விதியும் அல்லவா. கல்லா அறிஞர் அல்லவா அவர்தம் சொல்லே கல்வி அல்லவா, பள்ளி கதவடைத்து கல்வி தர மறுத்த பொல்லா கயமை அல்லவா, பகை கொள்ளி கனல் அணைக்க துள்ளி கதவுடைத்து அள்ளியமை அணைத்தவா, பெரியார் கல்லா அறிஞர் அல்லவா அவர்தம் சொல்லே கல்வி அல்லவா.
எண்ணம் தாய்மை அல்லவா, அதனால் பெண்மை பேணும் அல்லவா. பெண்ணை கடை இரண்டு சொன்ன ஆண் செருக்கின் வன்மம் அருள் தொடித்தவா. இரு கண்ணை ஒத்தவர்கள் பெண்கள் ஆண்கள் எனும் உண்மை உணர வைத்தவா. பெரியார் எண்ணம் தாய்மை அல்லவா, அதனால் பெண்மை பேணும் அல்லவா. சொட்டும் தேன் அல்லவா, இழிவை கொட்டும் தேள் அல்லவா. கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா. கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா. எம்மை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டி சாய்த்த நல்லவா. எம்மை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டி சாய்த்த நல்லவா. பெரியார் சொட்டும் தேன் அல்லவா, இனிமை கொட்டும் தேன் அல்லவா. நன்றி.
I'm really